வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் விபீஷணன் அடைக்கல படலத்தின் தொடர்ச்சி. மற்ற வானர வீரர்களை பார்த்து அனுமன் கூறியது மிகவும் சிறப்புடையது. இனிமேல் நான் கூறுகின்ற வார்த்தையை தெளிவாக சிந்தியுங்கள். விபீஷணன் தன் மனத்தால் நன்கு ஆராய்ந்து இங்கு வந்து சேர்ந்த காலம் தக்கதே. இவனது மனப்பூர்வமான விருப்பமும் அரசாட்சியின் மீதே உள்ளது. இவனது புத்திவன்மைக்கு ஓர் அளவில்லை. இவன் நம்மிடம் அடைக்கலமாக வந்து சேர்ந்ததே இவன் நற்குணமுள்ளவன் என்பதை நமக்கு சொல்லுகின்றது. இவன் ஒரு தவறும் இல்லாதவன் என்பதையும் காட்டுகின்றது. இனி வேறு வகையாக உரைப்பது எதற்காக? அனுமன் ஆலோசித்து சொல்லியதே செய்யத்தக்கது. அனுமன் சொன்னது தகுதியானதில்லை என்று நீங்கள் கருதினால் வேறு ஒரு வகையால் நாம் வெற்றி பெற்றாலும் சரி, உயிருடன் இருந்து நல்வாழ்வு பெறுவதாய் இருந்தாலும் சரி, அது எனக்கு உடன்பாடு இல்லை. அடைக்கலம் கேட்டு வந்த இவனை ஆதரிப்பதால் நமக்கு தோல்வி ஏற்பட்டாலும் சரி, அல்லது உயிருக்கே தீங்கு ஏற்பட்டாலும் சரி, அது எனக்கு சம்மதமே. எம்மை சரணம் என்று வந்தடைந்த விபீஷணனை ஆதரிப்பதன்றி எமக்கு செய்யத்தக்க வேறு ஒரு செயல் ஒன்றும் இல்லை. அடைக்கலமாக வந்து சேர்ந்தவன் புதியவன் என்பதால் அவனை ஒதுக்கி விடுவதற்கு இடமில்லை. அவன் யாராயிருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனானாலும் சரி, எப்போது நம்மிடம் அடைக்கலம் என்று வந்து விட்டானோ அப்போதே நம்மால் நெடுநாள் பழகிய நண்பனைப் போல் அன்புடன் ஆதரிக்கப்பட வேண்டியவனாவான். ஒரு கால் அடைக்கலம் புகுந்த பின்னர் நமக்கு தீங்கு செய்தானானால் அதனால் நமக்கு பெரும் புகழ் உண்டாகும். அடைக்கலம் தந்தவரை துரோகித்ததற்காக அவனுக்கு பெரும் பழி உண்டாகும். அதனால் நமக்கு இவனை அடைக்கலமாக கொள்வது எவ்வகையிலும் நன்மை தருவதாகவே இருக்கின்றது. எனவே இவனை கைவிடுதல் கூடாது. இவன் நம்மை உற்ற நண்பன். ஒருவேளை இவனால் நமக்கு தீமை ஏற்பட்டாலும் அதனால் புகழே வந்து சேர்வதால் நமக்கு மகிழ்ச்சியே. எனது குலத்தில் முன் தோன்றிய சிபி சக்கரவர்த்தி தம்மிடம் அடைக்கலமான ஒரு புறாவுக்காக தம் தொடை தசையை அறுத்து கொடுத்தார். அதனை அறிந்திருந்தும் நான் என்னிடம் அடைக்கலமாக வந்த விபீஷணனுக்கு அபயமளிக்காமல் கைவிடுவேனோ? அது எனக்கு தகுதியான செயலோ? உங்கள் யோசனையை கேட்டு அவனுக்கு அடைக்கலம் தராமல் இருப்பது எனக்கு தகுதியல்லை. இவனை ஆதரிப்பதால் என் உயிர் போதல் சரியோ இல்லை இவனுக்கு அடைக்கலம் தந்து அதனால் இறந்து விடுவேனோ என்று அஞ்சி இவனை கைவிடுதல் சரியோ? பெரும் புகழ் தருவதால் தஞ்சம் புகுந்தவனை காப்பதே சிறந்தது என்று எனக்கு தோன்றுகின்றது.
ஏனென்றால் அவனால் மரணம் ஏற்படும் என்று அஞ்சி கைவிடுவதால் அடைகின்ற பழிப்பையும் பாவத்தையும் சுமந்து உலகில் பிணம் போல் சொற்ப காலமே வாழ்வதை விட தஞ்சம் புகுந்தவனை ஆதரித்து இறந்தாலும் அதனால் என்றும் அழியா புகழுடம்பை பெற்று நீடூழி காலம் வாழலாமன்றோ? கொடிய விஷமான ஆழக்காலத்தால் நாம் இறந்து விடுவோம் என்று தேவாசுரர்கள் அஞ்சிய போது அவர்களுக்கு அடைக்கலம் தந்து அவர்களது அச்சத்தை போக்கி தாம் அந்த நஞ்சை சிவபெருமான் உண்டதை நாம் கேட்டறியவில்லையோ? நாமும் அவ்வகையில் நம்மை சரண் புகுந்தோரை காப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். அக்கடமையிலிருந்து நாம் தவறியவர்களானால் நமக்கு அறம் இருந்தும் ஆண்மை இருந்தும் பயனில்லை. தனது பெண் பறவையை பிடித்து கொண்டு தன்னையும் பிடிக்க வந்த வேடனுக்கு குளிர்காய்வதற்கு விறகிலிருந்து நெருப்பை உண்டாக்கிய ஒரு ஆண்புறா பிறகு அந்த வேடனின் பசித்துயரைக் கண்டு ஆற்றமட்டாது தானே அவனுக்கு உணவாகவில்லையா? அந்த சிறிய ஆண்புறா தனது தியாக குணத்தினால் நற்கதியடைந்து சிறப்பு சிறப்புறவில்லையா? இக்கதை வேதத்தில் சொல்லிய விஷயத்தைப் போலவே சிறந்ததாக பாராட்டப்படுவதல்லவோ? தம்மை அடைக்கலமாக எண்ணி ஆதிமூலமே என்றழைத்த கஜேந்திர ஆழ்வானை பற்றி கொண்டிருந்த முதலையின் இடமிருந்து திருமால் காத்தருளினானே, இவ்வரலாற்றை மறதியில்லாத அறிஞர்கள் மறந்து விடுவார்களோ? உலகத்தையும் அதில் உள்ள உயிர்களையும் படைத்தருளிய திருமால் தாமே அவற்றின் சொரூபமாக இருந்த போதிலும் தம்மை சரண் புகுந்தோரை மட்டும் நன்மையடையும்படியாக நன்கு பாதுகாத்து மேலும் முக்தியை தந்தருள்வான் என்றால் அடைக்கலம் கேட்டோருக்கு அதனை அளிக்க வேண்டுவது முறை என்று கூறுவதற்கு வேறு ஒரு சிறந்த உதாரணத்தை காட்ட வேண்டும் என்பது உண்டோ? சிவபெருமான் முன்பு மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதேயுள்ள வாழ்நாளை அளித்துவிட்டு பின்பு சாவதற்கு அஞ்சினான். நான் உன் அடைக்கலம், என்னை காத்தருள்க என்ற மார்க்கண்டேயன் தன்னிடம் வேண்டிய போது கொடும் கோபம் கொண்ட கூற்றுவனை உதைத்து தள்ளி தஞ்சம் புகுந்தவனை காத்தருளிய மேன்மையை காட்டிலும் மேன்மை இருக்கின்றதோ? ராவணன் தன்னை தூக்கிக் கொண்டு செல்கையில் சீதை இந்த ஆபத்து காலத்தில் என்னை காத்தருள்வதற்கு யாருமே இல்லையா என்று புலம்பி வாடிய போது எனது தந்தை முறையான ஜடாயு அவளை காத்தருள அறத்திற்கு புறம்பான அரக்கனுடன் சண்டையிட்டு உயிர்விடவில்லையா? அவ்வாறு நானும் என்னிடம் தஞ்சம் புகுந்தோரை ஆதரித்து ஒரு கால் அதனால் நான் இறந்து போவதானாலும் அதனை செய்யாது விடுதல் எனக்கு அழகாகுமோ? ஜடாயு தன் அழிவால் எனக்கு அந்த நல்ல குணத்தை அருளிச் சென்றதை நான் மறந்துவிட்டால் அவருக்கு துரோகம் செய்தவனாவேன்.
இப்படி நான் ஆகலாமோ? தன்னை தஞ்சம் அடைந்தோரின் உயிரை தன்னுயிர் போல் பாதுகாவாகாத வஞ்சகர்களும் தனக்கு பிறர் செய்த உதவியால் ஏற்பட்ட செய்நன்றியை மறந்தவர்களும் குற்றமில்லாமல் நன்கு சிந்தித்து பார்த்தும் சிறந்த வேத வழியில் உள்ள தத்துவ பொருளான கடவுளை பொய்யென்று சாதிக்கும் நாத்திகர்களும் ஆகிய இவர்கள் என்றும் திரும்ப முடியாத நரகத்திலே சென்று விழுவார்கள். சீதையை ராவணன் கொண்டு போவான் என்று நினைத்தோ தேவர்களுக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கும் அறிவற்றவனாகி அவனை கொல்வேன் என்று நான் விரும்பி சபதம் கூறினேன். இல்லை. தண்டகாரண்யத்து முனிவர்கள் என்னிடம் அபயம் கேட்டு வந்த காலத்தில் அவர்களுக்காக நான் சொன்ன அந்த வார்த்தைகளை இப்போது நானே மறந்து போவது நல்லதோ? யார் தஞ்சம் என்று வந்தாலும் ஆதரிக்க வேண்டுவது என் கடமை. இதனை எனக்கு திரும்ப திரும்ப உணர்த்துவதற்காகவே அன்று முனிவர்களுக்கு நான் தஞ்சம் அளித்த போது இவ்வார்த்தைகளை கூறினேன். நினைத்த செயல் நிறைவேறட்டும், இல்லை நிறைவேறாமல் போகட்டும். சிந்தித்து பார்த்தால் அருளுடையோருக்கு ஏற்படக்கூடிய தஞ்சம் அடைந்தவரை பாதுகாப்பது என்ற இந்த குணத்தை விட உலகில் சிறந்த குணம் வேறு உண்டோ? சூரியமைந்தனே, ஒரு குற்றமும் இல்லாத விபீஷணனை நீயே போய் என்னிடம் அழைத்து வா என்று ராமபிரான் கூறி முடித்தார். சுக்ரீவன் அந்த கணத்தில் ராமபிரானை வணங்கிவிட்டு விபீஷணனை அழைத்து வருவதற்காக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். துவிந்தன் தங்கள் முன்பாக வந்து கொண்டிருந்த சுக்ரீவனை கண்டான். உடனே அவனை விபீஷணனுக்கு சுட்டிக்காட்டி, ராமபிரான் உன்னை அழைத்து வரச் சொன்னார். அதனால் சூரிய மைந்தரியான சுக்ரீவ மகாராஜா உன்னை அழைத்து போவதற்கு வருகிறார் என்று சொன்னான். அதை கேட்ட மகிழ்ந்த விபீஷணன் விரைந்து சுக்ரீவன் எதிரில் போய் நின்றான். நீண்ட காலமாக பழகினாலும் தூய்மை இல்லாத கீழ்மக்கள் உண்மை நட்புடன் மனம் ஒன்றுபட மாட்டார்கள். ஆனால் தூய குணமுடைய பெரியோர்கள் எதிரில் பார்த்தபோதே மனம் கலந்த நண்பர்களாவார்கள். அதனால் மேன்மக்களான சுக்ரீவனும் விபீஷணனும் விரைவிலே மனம் ஒன்று கலக்க ஒரே நேரத்தில் வந்த இரவும் பகலும் போல தழுவிக்கொண்டார்கள். பின்பு சுக்ரீவன், ராமபிரான் தமது சூரிய குலத்துக்கு ஏற்ப மகிழ்ச்சியுடன் உமக்கு அபயம் அளித்து அருளினார். ஆகையால் உடனே சென்று அப்பெருமானின் பொற்கழல் அணிந்த திருவடிகளை தொழுவீர் என்று விபீஷணனை நோக்கி கூறினான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.